அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது அனைத்து காரியங்களிலும் வெற்றியை தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சிவ பஞ்சாட்சர எந்திரம் மற்றும் மந்திர பிரயோக முறை. இந்த சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை சித்தி செய்து கொண்டால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். தற்போது உள்ள சூழ்நிலையில் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் பலவிதமான எதிர்ப்புகளும் தடைகளும் இருக்கும். இதில் கண்ணுக்கு தெரிந்தே நேரடியாக வரும் எதிர்ப்புகளையும் தடைகளையும் சமாளிப்பதே பெரும் சிரமமாக இருக்கும். இப்படி இருக்கையில் கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகளையும் தடைகளையும் மீறி எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பது பற்றி சொல்லவா வேண்டும். இதில் ஒரு சிலர் நம் கூடவே இருந்து குழிப்பறிப்பவர்களும் இருப்பார்கள். இது போன்ற எத்தகைய எதிர்ப்புகளும் தடைகளும் வந்தாலும் அவற்றையெல்லாம் தகர்த்து எறிந்து நாம் எடுத்த காரியங்களில் வெற்றி தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை சித்தி செய்வதற்கு முதலில் படத்தில் காட்டியபடி சிவ பஞ்சாட்சர சக்கரத்தை ஒரு செப்புத்தகட்டில் வரைந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு எந்திரத்திற்கு பால், இளநீர், தேன், சந்தனம், விபூதி ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து வாசனை மலர்களால் அலங்கரித்து வில்வமாலை சாற்றி பின்வரும் மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ஹரி ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் நமசிவய வாவா சுவாகா. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சிவபஞ்சாட்சர மந்திரத்தை 1008 ஒரு வீதம் 27 நாட்கள் தொடர்ந்து ஜெபித்து வந்தால் மந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு நீங்கள் மேற்கொள்ளும் காரியங்களில் இருக்கும் எதிர்ப்புகளும் தடைகளும் நீங்கி அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம்.